உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
இன்றைக்கு இரண்டு விடயங்களை குறிப்பாக பேச வேண்டும். ஒன்று, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பால் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கை தொடர்பானது. இரண்டாவது, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் பிரச்சார மற்றும் நிதி நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்டது. முதலாவதாக, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன. இந்த அறிக்கை வர முன்னும் வந்த பின்னும் நிகழும் வாத பிரதிவாதங்களை வைத்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியது ஒரு காலப்பொருத்தமானது என்பதும், தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு சிதறி போய் ஏக்கத்தோடு இருக்கிறார்கள், இப்படி ஒரு கட்டமைப்பு வந்ததும் அவர்கள் அந்த கட்டமைப்பில் தங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் குவித்து அந்த கட்டமைப்பு வெளியிடக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டு ஆவணத்தில் தங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் கொண்டு போய் குவித்து தங்களுடைய வேண்டுகைகள், விருப்பங்கள், கவலைகள் அனைத்தும் அந்த ஆவணத்தில் இணைக்கப்பட வேணும் என்று தமிழ் மக்கள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால், தமிழ் மக்கள் பேரவைக்கு பின் கிட்டத்தட்ட கடந்த எட்டு ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் ஏதோ ஒன்று வரும், அது கூடாக தங்களோட குரலை ஒலிக்கச் செய்ய வேண்டும் என்று காத்திருந்ததை இது காட்டுகிறது. மட்டுமல்ல, இந்த தேர்தல் அறிக்கைக்கு முன்னும் பின்னும் அது அது தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்களும் கேள்விகளும் களத்திலும் புலத்திலும் எங்களுக்கு எதை காட்டுதுன்னு சொன்னால், இப்படி ஒரு அறிக்கை வரும், அதுக்குள்ள தங்களுடைய வேண்டுகைகள் கோரிக்கைகளை இணைக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் காத்திருந்தார்கள். அல்லது இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை வரைக்கும் அதுக்குள்ள தங்களுடைய எல்லா அபிலாஷைகளையும் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளையும் அதில் கொண்டு போடணும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பதனை அது காட்டுகிறார். தமிழ் மக்கள் எவ்வளவுக்கு ஒரு ஏங்கி போயிருக்கிறார்கள், அல்லது இப்படி ஒரு கட்டமைப்பு வராதா என்று தமிழ் மக்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் என்பதை தான் எங்களுக்கு இது காட்டுது. இது எங்களுக்கு மேலும் உற்சாகமாக இருக்குது. இதில் எதிர்மறை விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு உற்சாகமாக இருக்கு என்னென்னு சொன்னால், நாங்கள் செய்ய வந்த விஷயம் சரி, நாங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இப்படி ஒரு ஒப்பீட்டளவில் சாத்தியமான ஒரு கூட்டமைப்பை, ஒரு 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 கூட்டணியை உருவாக்குவதன் மூலம் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை, பலத்தை கட்டியெழுப்ப முடிகிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கு இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளிலும் மக்கள் தாமாக முன்வந்து ஈடுபடுவதும், குறிப்பாக புலம்பெயர்ந்த பரப்பில் இருப்பவர்கள் உற்சாகமாக இந்த பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கு. வெவ்வேறு விதமாக அவர்கள் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபாடு காட்டுகிறார்கள். அதுவும் கூட எங்களுக்கு உற்சாகம் அளிக்கிறதாக இருக்கு. அப்படின்னு சொன்னால், இதுவரை நடந்த தேர்தல்களில் ஒப்பீட்டளவில் புலம்பெயர்ந்த சமூகம் அதிகம் ஆர்வத்தோடும் அதிகம் விருப்பத்தோடையும் இந்த தேர்தலில் பங்கு பெற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம். அது கூட எங்களுக்கு என்னத்தை காட்டுது என்று சொன்னால், தமிழ் மக்கள் பேரவைக்கு பின்னரான கடந்த எட்டு ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் இப்படி இப்படிப்பட்ட கட்டமைப்புகள், இப்படிப்பட்ட ஐக்கியங்கள் வரணும் என்பதற்காக காத்திருந்திருக்கிறார்கள் என்பதனைத்தான் எங்களுக்கு காட்டுது. இது இது இந்த மக்கள் ஒரு அரசியல் சமூகத்தை நோக்கி முன்வைக்கும் ஒரு செய்தி. அதாவது நாங்கள் இது போன்ற ஐக்கியத்தை, இது போன்ற கட்டமைப்புகளை எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. இந்த அடிப்படையில் வெளியிடப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை தொடர்பாக பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்கள் உண்டு, இருக்கும் இருக்கும். என்றால் ஒரு பொது நிலைப்பாட்டு ஆவணம் என்பது எல்லாருடைய நிலைப்பாடுகளையும் முழுமையாக பிரதிபலிப்பது கடினம். எல்லா தரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றைத்தான் நாங்கள் பொது நிலைப்பாடாக கொண்டுவரலாம். தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் பல்வேறு அமைப்புகள் உண்டு, அவற்றுக்கு பல்வேறு விதமான நிலைப்பாடுகள் உண்டு. ஏழு கட்சிகள் இருக்கு, கட்சிகளுக்கும் வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருக்க முடியும். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற விடயத்தில் நாங்கள் ஒன்றாக நிற்கிறோம். அதே நேரம் வெவ்வேறு விடயங்களில் வெவ்வேறு தனிப்பட்ட நிலைப்பாடுகள் கட்சிகளுக்கு இருக்க முடியும், சிவில் சமூகங்களுக்கும் உண்டு. உதாரணமாக தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் உள்ள சிவில் சமூகங்களில் சில பதிமூன்றாவது திருத்தத்தை குறித்த கடுமையான விமர்சன நோக்கு நிலைகளை கொண்டிருக்கின்றன. அதே நேரம் சில சிவில் சமூகங்கள் ஐநாவை கையாளுவது தொடர்பில் மென் நோக்கு நிலைகளை கொண்டிருக்கின்றன. அதேபோல சில சிவில் சமூகங்கள் தேர்தல் அறிக்கையில் இன்ன விடயம் வரணும் வரக்கூடாது, அதாவது சில விடயங்களை துலக்கமாக சொல்லணும், அதை மேலோட்டமான வார்த்தைகளில் சொல்லக்கூடாது என்ற கருத்தோடு காணப்படுகின்றன. ஆனால் இதுல தமிழ் மக்கள் பொதுச்சபையைச் சேர்ந்தவர்கள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்துதான் இந்த ஆவணத்தை தயாரித்தார்கள். இதுல வந்து சில சிவில் சமூகங்கள் முன்னெடுத்த சில விஷயங்களை சுட்டிப்பாக சொல்லணும், குறிப்பாக பதிமூன்றுக்கு எதிராக சுட்டிப்பாக சொல்லணும் என்று கேட்டன. அதையெல்லாம் கவனத்தில் எடுத்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் தான் இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டது. அப்படித்தான் கட்சிகள் மட்டத்திலேயும் கூட வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருந்தன. பொது வாக்கெடுப்பை குறித்தும் இறுதி தீர்வு குறித்தும் ஏனைய விடயங்கள் பலவற்றிலும் வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருந்தன. ஆனாலும் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவது என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்றதில் தான் நாங்கள் இப்படி ஒரு அறிக்கையை தயாரிச்சினாங்க. அப்படி பார்க்க இந்த அறிக்கையானது, இந்த தேர்தல் அறிக்கையானது தமிழ் மக்களை இறமையுள்ள சுயநிர்ணய உரிமை கொண்ட ஒரு தேசிய இனமாக, தேசமாக வரையறுக்கின்றது. இலங்கை தீவு ஒரு பன்மை தேச கட்டமைப்பு, அதாவது ஒரு பன்மை தேச பண்பை கொண்ட தீவு என்பதனை அது தெளிவாக கூறுகின்றது. தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு தீர்வும், அல்ல தமிழ் மக்கள் போராடி பெறுகிற எந்த ஒரு தீர்வும் இந்த யதார்த்தத்தை கவனத்தில் எடுத்தே உருவாக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம், ஒரு சுயநிர்ணய உரிமையை கொண்ட இறமையை கொண்ட தேசிய இனம் என்ற அடிப்படையில் தான் ஒரு உச்சபட்ச தன்னாட்சியை கேட்க வேண்டும் என்பதனை எமது தேர்தல் அறிக்கை தெளிவாக கூறுகின்றது. அதே நேரம் தற்பொழுது நடைமுறையில் இருக்கிற கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கின்ற நிலைமாறுகால நீதி செயற்பாடுகள் தொடர்பான தொகுக்கப்பட்ட அனுபவமாக பொறுப்பு கூறலை மனித உரிமைகள் பேரவைக்கு பேரவையிலிருந்து எடுத்து பொதுச்சபையிடம் கொடுத்து ஐநா பொதுச் செயலர் அதனை அடுத்த கட்டமாக பொருத்தமான அனைத்துலக நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அதில் இருக்கு. அந்த கோரிக்கையின்படி தமிழ் மக்கள் நிலைமாறுகால நீதியை அல்ல பரிகார நீதியைத்தான் கோருகிறார்கள் என்ற செய்தி மிக தெளிவாக உண்டு. பல இடங்களில் அது சொல்லப்படுகிறது. இன அழிப்பு, இன அழிப்புக்கு எதிரான பரிகார நீதி என்பது எமது தேர்தல் அறிக்கையில் அடிக்கடி வருகிறது. அப்ப பரிகார நீதி என்பது பொதுவாக உலக நடைமுறையின்படி ஒரு மக்கள் கூட்டம் தனக்கு என்ன வேண்டும் என்பதனை தன் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் நிர்ணயிப்பதற்கு உரிமையுள்ளது என்ற அடிப்படையில் பரிகார நீதியானது மக்கள் தங்களுக்கு வேண்டியதை தீர்மானிப்பதற்கான ஒரு பொது வாக்கெடுப்பாகத்தான் நடைமுறையில் உண்டு. எனவே பரிகார நீதியை கேட்கின்றோம் என்பது கூட ஒரு விதத்தில் பொது வாக்கெடுப்பு தான். தவிர தமிழ் மக்கள் தங்களுக்கு என்ன இறுதி தீர்வு வேண்டும் என்பதனை சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஒரு பொருத்தமான பன்னாட்டு ஏற்பாட்டுக்கூடாக கேட்பதற்கு உரித்துடையவர்கள் என்றது அந்த தேர்தல் அறிக்கையில் தெளிவாக கூறப்பட்டு இருக்கிறது. மற்றது இன அழிப்பு தொடர்பாக மாவட்ட மட்டத்தில் இயலக்கூடிய புள்ளி விவரங்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரும் இன அழிப்பு செயற்பாடுகள் வெவ்வேறு வடிவங்களில் முன்னெடுக்கப்படுவது தொகுத்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு எல்லா புள்ளி விவரங்களையும் நாங்கள் இணைச்சிருக்கோம் என்று சொல்ல இயலாது. இப்போ உடனடிக்கு துருத்தி கொண்டு திரிகிற விடயங்களின் மீது கவன குவிப்பு அதிகம் இருக்கு. ஒரு தேர்தல் அறிக்கைக்குள்ளே எல்லா விஷயங்களையுமே தொகுக்கலாமா என்ற கேள்வியும் இருக்கு. தவிர இதுவரையிலும் உலகில் வெவ்வேறு பரப்புகளில் வெவ்வேறு சட்டமன்றங்கள், நாடாளுமன்றங்கள், உள்ளூராட்சி மன்றங்களில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இன அழிப்பு என்று அதை விழித்து ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்டது இன அழிப்பு என்றதை கூறி அது தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தமிழக சட்டசபையிலிருந்து தொடங்கி அண்மையில் அமெரிக்க காங்கிரஸில் முன்மொழியப்பட்ட அந்த தீர்மான வரைவு வரையிலும் எல்லாமே தொகுக்கப்பட்டிருக்கு. உலகம் முழுவதிலும் வந்த பெரும்பாலான தீர்மானங்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில் பார்த்தால் நடந்தது இன அழிப்பு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னுக்கும் இன அழிப்பு நிறுத்தப்படவில்லை. இப்போது இருப்பது பொருளாதார பிரச்சினை அல்ல. அதை பொருளாதார பிரச்சினை என்று சொல்லுவதே இன ஒடுக்குமுறையின் ஒரு வடிவம் தான். இனப்பிரச்சினையின் விளைவுதான் பொருளாதார பிரச்சினை. இனப்பிரச்சினையை தீர்க்காமல் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கிடையாது. ஆனால் இனப்பிரச்சினையை பொருளாதார பிரச்சினையாக மாற்றி காட்டுவது என்பதே ஒரு இன ஒடுக்குமுறையின் தந்திர வடிவம்தான் என்பதனை அந்த அறிக்கை தெளிவாக கூறுகிறது. இனப்பிரச்சினையில் யுத்தத்துக்காக பல கோடி ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி டாலர்களை செலவழித்த ஒரு நாடு, அதனாலேயே கடனாளியாக்கிய ஒரு நாடு, இப்பொழுது அதை மறந்து அல்லது அதை மறைத்து விட்டு மறைத்துவிட்டு பொருளாதார பிரச்சினையை தனித்தெடுத்து இனப்பிரச்சினையையும் பொருளாதார பிரச்சனையாக கூற முற்படுகிறது என்பதனை மிக தெளிவாக அந்த தேர்தல் அறிக்கை முன்வைக்கின்றது. எனவே தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதன் மூலம் ஒருமித்த குரலில் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை தென்னிலங்கைக்கும் வெளி உலகத்துக்கும் வெளிப்படுத்துவார். இருப்பது பொருளாதார பிரச்சினை அல்ல, இனப்பிரச்சினை தான். அது இன அழிப்பு. இலங்கை தீவில் உள்ள பல தேசிய இனங்கள் கொண்ட ஒரு பண்பை, இயல்பை கொண்ட ஒரு தீவில் தமிழ் மக்களின் தேசிய இருப்பை ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில், இறமையுள்ள தேசிய இனம் என்ற அடிப்படையில், தேசம் என்ற அடிப்படையில் தமிழ் மக்களின் தேசிய இருப்பை நிர்மூலமாக்குவதுதான் இன ஒடுக்குமுறை, இன அழிப்பு. அந்த அடிப்படையில் அந்த இன அழிப்புக்கு எதிரான நீதியை கோரும் ஒரு பொது நிலைப்பாட்டு ஆவணமாகத்தான் அந்த அறிக்கை வெளிவந்திருக்கிறது. எனவே அந்த அறிக்கையானது அந்த அறிக்கை வரைக்கையும் வந்த பின்னுக்கும் இப்ப நடக்கிற வாத பிரதிவாதங்களிலேயும் பலரும் பலவிதமான ஆலோசனைகளை கூறுகிறார்கள். அது வரையில இது வந்திருக்கு, இதை இன்னும் கொஞ்சம் கூட சுல துலக்கமா சுட்டிப்பா சொல்லி இருக்கலாம் என்று அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். ஆனா பிரச்சனை என்னென்றால் ஒரு பொதுநிலைப்பாட்டு ஆவணம் எனப்படுவது எப்பொழுதும் இப்படித்தான் அமைய முடியும். ஏனென்றால் ஏழு கட்சிகளும் ஏழு மக்களமைப்பு பிரதிநிதிகளும் இணைந்து உருவாக்கிய ஒரு ஆவணம் என்ற அடிப்படையில் அது ஆகக்கூடிய பட்சம் தமிழ் மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை விட்டு கொடுக்காமல் ஒரு பொது நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி ஒரு பொது நிலைப்பாட்டை தான் இந்த தேர்தல் அறிக்கை வெளிப்படுத்துகிறது. இது முதலாவது.
விஞ்ஞாபனம் பற்றி நீங்கள் விளக்கம் அளித்திருந்தீர்கள். இலங்கை தமிழரசு கட்சி கடந்த காலத்திலே கூறியிருந்தது, தேர்தல் விஞ்ஞாபனங்களில் வருகின்ற தமிழ் மக்களின் பிரச்சனைகள் சமஷ்டி போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து அப்படியான ஒரு வேட்பாளரை ஆதரிக்கும் என்று கடந்த காலங்களில் கூறியிருந்தது. அண்மையிலே மத்திய குழு கூடி சில தீர்மானங்களை எடுத்திருக்கு. ஒன்று சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்போம், மற்றது பொது வேட்பாளர் அரியநேந்திரன் இந்த பதவியிலிருந்து வாபஸ் பெற வேண்டும், பொது வேட்பாளர் அரியநேந்திரனை ஆதரிக்க மாட்டோம் என்று முடிவெடுத்திருக்கின்றது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற ரீதியிலே எவ்வாறு இதை கருதுகிறீர்கள்?
அரிய நேத்திரன், அவருடைய பெயர் பெருமளவும் அரிய நேந்திரன் என்று கூறப்படுகிறது. அரிய நேத்திரன், நேத்திரன் கண். இதுல வந்து தமிழ் பொது வேட்பாளரின் பிரதான இலக்கு தமிழ் மக்களை ஐக்கியப்படுத்துவது, தேசமாக திரட்டுவது. தேசமாக திரட்டுவது என்பது ஒரு கட்சிக்கு எதிரானதோ அல்லது ஒரு நபருக்கு எதிரானதோ அல்ல. இது ஒரு திறந்த கட்டமைப்பு. இதற்குள் எப்பொழுதும் எந்த கட்சியும் வரலாம், ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் எங்களோடு இணையலாம் என்ற அடிப்படையில் பார்த்தால் ஒரு நபருக்கு எதிராகவோ அல்லது ஒரு கட்சியின் நிலைப்பாட்டுக்கு எதிராகவோ நாங்கள் எங்கள் கவனத்தை குவிக்க விரும்பவில்லை.
அப்படி பார்க்க தமிழரசு கட்சியில் ஒரு பகுதியினர் பொது வேட்பாளரை ஆதரிக்காமல் விடலாம். ஆனால் தமிழரசு கட்சியின் பெரும்பகுதி பொது வேட்பாளரை ஆதரிப்பதை நாங்கள் இந்த பிரச்சார நடவடிக்கைகளின் போது உணரக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு தமிழ் கூட்டுணர்வு சம்பந்தப்பட்ட விடயம். தமிழ் மக்கள் ஒரு கூட்டுணர்வோடு முடிவெடுக்கும் சந்தர்ப்பங்களில் அவர்கள் கட்சிகள், சின்னங்கள் என்பவற்றை கடந்து முடிவெடுத்திருக்கிறார்கள் என்பது என்பதற்கு கடந்த நூற்றாண்டு முழுவதிலும் எங்களுக்கு உதாரணங்கள் உண்டு. ராமநாதன் பரம்பரையில் வந்தவரும் ஆங்கிலம் பேசும் உயர்குலாத்தைச் சேர்ந்தவரும் கொலனியாதிக்கத்தின் விளைவாக தோன்றிய உயர்குலாத்து குடும்பங்களின் வழி வந்தவருமாகிய மகாதேவாவை ஜிஜி பொன்னம்பலம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நெல்லடா என்ற ஒரு கோஷத்தை முன்வைத்து மிக இலகுவாக தோற்கடித்தார். அது கொலனியாதிக்கத்துக்குள்ளால வந்த ஒரு உயர்குலாத்து ஆங்கிலம் பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு ஏற்பட்ட தோல்வி. அது யாரும் எதிர்பார்க்காத ஒரு தோல்வி. மகாதேவாவை ஜிஜி தோற்கடித்தார். பிறகு ஜிஜியை ஒரு கொள்கை நிலைப்பாட்டை எடுத்து செல்வநாயகம் தோற்கடித்தார் தோற்கடித்தார். அதன்பின் இரண்டு கட்சிகளும் இணைந்து தமிழர் விடுதலை கூட்டணியை உருவாக்கின. தமிழ் மக்களின் அமோக ஆதரவை பெற்றன. அது ஒரு கட்டம். பிறகு அடுத்த கட்டமாக வந்து இந்திய அமைதியாக்கும் படை நாட்டில் நிலை கொண்டிருந்த காலகட்டத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் சுயேட்சையாக ஈரோஸ் இயக்கம் வேட்பாளர்களை நிறுத்தியது. அதில் அந்த வேட்பாளர்கள் யார் என்பதே பெருமளவு தமிழ் மக்களுக்கு தெரியாது. முகமே தெரியாத வேட்பாளர்கள். வெளிச்ச வீட்டு சின்னமும் ஒரு புது சின்னம், ஒரு சுயேட்சை சின்னம். ஆனால் தமிழ் மக்கள் அந்த யுத்த சூழலுக்குள் யாரு வேட்பாளர் என்றே தெரியாத ஒரு காலகட்டத்தில், உதாரணமாக ஈரோஸ் இயக்கத்தைச் சேர்ந்த பிரமுகராகிய பெரா அந்த நேரம் கைது செய்யப்பட்டு ஒரு முகாமுக்குள் இருந்தார். தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததும் இந்திய அமைதியாக்கும் படை அவரை தட்டி எழுப்பி நீங்க இப்ப எம்பி ஆயிட்டிக்க வெளியில கொண்டு விட்டது. அப்படியெல்லாம் நடந்தது. அப்படி பார்க்க யாரென்றே தெரியாதவர்களுக்கு மக்கள் வாக்களித்தார்கள். ஏனென்றால் ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் வாக்களித்தார்கள். பதிமூன்று ஆசனங்கள் வெளிச்ச வீட்டு சின்னத்துக்கு கிடைத்தன. இலங்கை தீவின் தேர்தல் வரலாற்றில் ஒரு சுயேட்சை அணி அவ்வளவு பெரிய தொகை வாக்குகளை பெற்றது அதுதான் முதல் தடவை. மட்டுமல்ல, அன்றைக்கு டியூஎல்எஃப் உதயசூரியனுக்கு கீழ் போட்டியிட்ட அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம், யோகேஸ்வரன் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, திருகோணமலையில் மட்டும் இரண்டு ஆசனங்கள் கிடைத்தன. அது ஒரு மகத்தான விஷயம் அந்த யுத்த சூழலுக்குள். அப்ப அதே உதயசூரியன் அதுக்கு பின் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகும் பொழுது உதயசூரியன் தோற்கடிக்கப்படுது. அந்த உதயசூரியன் சின்னம் என்றது பல ஒரு குறிப்பிடத்தக்க காலத்துக்கு ஸ்தாபிக்கப்பட்டிருந்த ஒரு கட்சியும் நம்பிக்கையின் சின்னமும். உதயசூரியன் மலர்வது என்பது ஒரு எழுச்சியாக நம்பிக்கையாக காணப்பட்டது. ஆனால் அந்த உதயசூரியனையும் தமிழ் மக்கள் தோற்கடித்தார்கள். தோற்கடித்து திருப்பி தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்தார்கள். எனவே தமிழ் மக்கள் காலா காலமாக பொது நிலைப்பாடுகளுக்கு வாக்களிக்கிறார்கள், ஒரு கூட்டுணர்வோடு வாக்களிக்கிறார்கள். இந்த முறையும் அரியநேத்திரனின் கீழ் சங்கு சின்னமாகியது தமிழ் மக்களை ஒரு கூட்டுணர்வோடு ஒருங்கிணைக்க முற்படுது. நான் முன்னிக்கே சொன்னான், இந்த இந்த இது மேனிஃபெஸ்டோ வரைக்குள்ள அது தொடர்பாக வந்த பிரதிபலிப்புகள், அது வரவும் முன்னுக்கும் பின்னுக்கும் வந்த பிரதிபலிப்புகள், இப்ப மட்டும் இந்த இந்த தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகளில் மக்கள் தன்னார்வமாக ஈடுபடுவது எல்லாம் எங்களுக்கு என்னத்தை காட்டுது என்றால், மக்கள் இப்படி ஒரு கூட்டு வரும், இப்படி ஒரு அலையன்ஸ் வர வேண்டும் என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்கள் என்பதை தான் காட்டுது. எனவே அந்த மக்களின் அந்த பெருவிருப்பை, கூட்டு விருப்பை இந்த பொது வேட்பாளர் பூர்த்தி செய்வார். இந்த பொது வேட்பாளர் அந்த மக்களை ஒரு அணியாக திரட்டுவார். ஒருமித்த குரலில் இந்த மக்கள் தங்கள் பிரச்சனையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஆணையை அவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு வழங்குவார்கள் என்று வரைக்குள்ள தமிழ் மக்கள் கட்சி கடந்து சின்னம் கடந்து வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
இவர்கள் உங்களுக்கு எதுவும் தாக்கத்தை செலுத்தும்?
ஒரு அது தாக்கம் சில ஒரு வகையில இவ்வளவு காலமும் பொது வேட்பாளர் விஷயத்துல போட்டி இருக்கையில இப்ப ஒரு எதிரணி வந்தோன தமிழ் இயல்பும் அதுதானே, அந்த அந்த இயல்புக்குள்ளால இது ஒரு துருவ நிலைப்படுகிறது. இது சில நேரம் வாக்க கூட்டுமையோடைய குறைக்காது.
மற்றது இந்த உங்களோட அறிக்கையில வந்து கடற்தொழிலாளர் பிரச்சனை சம்பந்தமாக, விவசாய பிரச்சனை சம்பந்தமாகவும் இருந்ததாகவும், அது பின்னர் அச்சுக்கு போகும்போது இல்லாம போன
இல்லை அப்படி ஒரு அது அது சில
அரியநேத்திரன் சொல்லியிருந்தார் உரையாற்றும் போது, நேற்று வவுனியாலையும் சொல்லியிருக்கிறார். இது என்ன?
அது என்ன நடந்தென்றால் அப்போ இறைமை என்ற வசனம் பாவிக்கிறோம். அது கடல் இறைமையையும் உள்ளடக்கியது. தமிழ் மக்கள் இறைமையுள்ள ஒரு தேசம், தேசிய இனம் என்று சொல்லியிருக்க அதுக்கு நிலம் கடல் இறைமையெல்லாம் வருது. அப்ப கடல் இறைமை என்று வரைக்க தமிழ் மீனவர்களுக்கு கடலின் மீதுள்ள உரிமை அது இறைமை அதுக்குள்ள வருகுது. ஆனால் அவர்கள் அதை சுட்டிப்பாக போடணும் என்று கேட்டபடியால் இப்ப அச்சில வரப்போகிற புத்தகமா வரப்போகிற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த குறைகள் நீக்கப்படும். அது ஒரு வேணும் என்று விட்ட தவறு. தமிழ் மக்களை இறைமையும் சுயநிர்ணய உரிமையும் கொண்ட ஒரு தேசிய இனமாக சொல்லி போட்டு அதுக்குள்ள விவசாயிகள் பிரச்சினை, கடற்தொழிலாளர் கடல் இறைமை பற்றிய பிரச்சனையை நாங்கள் கைவிடுவோம் என்று எதிர்பார்க்கலாதானே, எனவே சேர்க்கப்படும். மற்றது நான் இன்னொரு விஷயத்தை சொல்லணும். நான் முதலாவதாக சொல்ல வந்தது இந்த விஞ்ஞாபனம் பற்றியது. இரண்டாவது, நாங்கள் இது நாங்களே எங்களுக்கு செய்கிற பிரச்சாரம், அதாவது நாமே நமக்கு செய்யும் பிரச்சாரம் என்ற ஒரு ஒரு குறிக்கோளோட முன்னெடுக்கப்படுகிறது. தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாக தாங்களே கட்டி எழுப்புவது என்று வரைக்க களமும் புலமும் சேர்ந்து அதை செய்யுது. இதனால இந்த முறை இந்த தேர்தலில் புலம்பெயர்ந்த தமிழர்களின் பங்களிப்பு என்பது விசேஷமானதாகவும் ஒரு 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 அதிகரித்த தொகையிலும் இருக்குது. அது எங்களுக்கு உற்சாகம் ஊட்டுது. அதே நேரம் இந்த பொதுக்கட்டமைப்பை மீறி அல்லது பொதுக்கட்டமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள் வராமல் மக்கள் தங்கள் பாட்டில் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார்கள். அதை நாங்கள் தடுக்க இயலாது. ஏன்னா நாங்கள் தேசமாக திரள்வோம் என்று சொல்லி போட்டு ஒரு பொதுக்கட்டமைப்பு தான் அதை திரட்டோணும் என்று ஏகபோகம் வச்சிருக்க இயலாது. ஆனபடியால் நாங்கள் அதில் பிரச்சார நடவடிக்கைகளில் நாங்கள் மக்கள் தங்களுக்கு விரும்பியவாறு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதை, அவர்கள் தன்னியல்பாக தன்னெழுச்சியாக பிரச்சாரத்தை முன்னெடுப்பதை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் பொதுக்கட்டமைப்பின் உத்தியோகபூர்வ பிரச்சார ஆவணங்கள், தேர்தல் நடவடிக்கைகள் என்பவற்றிலிருந்து விலகி தன்னிச்சையாக மேற்கொள்ளப்படுகின்ற, தன்னியல்பாக தன்னெழுச்சியாக வருகின்ற இந்த பிரச்சார நடவடிக்கைகளில் நிகழக்கூடிய தவறுகளுக்கு பொதுக்கட்டமைப்பு பொறுப்பேற்காது. அந்த பிரச்சார நடவடிக்கைகளில் பயன்படுத்தப்படுகிற ஆவணங்களில் சமூகத்தை அல்லது வேறு விதம் பால் அசமத்துவத்தை குறிக்கக்கூடிய வசனங்கள் அல்லது அவநம்பிக்கையை, பிற்போக்குத்தனங்களை உயர்த்தக்கூடிய வசனங்கள் இருக்குமாக இருந்தால் அதுக்கு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொறுப்பு ஏற்காது. ஏனென்றால் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் கட்டுப்பாட்டின் கீழ் நிகழ்கின்ற பிரச்சார நடவடிக்கைகளுக்கு தான் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொறுப்பேற்க முடியும். அதுதான் யதார்த்தம். அப்படி தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் பிரச்சார நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக பிரச்சாரத்தை முன்னெடுக்க விரும்புகிற தன்னார்வல அமைப்புகளும் மக்கள் அமைப்புகளும் கிராம மட்ட அமைப்புகள் போன்றனவும் மூல ஆவணத்தை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிலிருந்து பெறுவது வரவேற்கத்தக்கது, பாதுகாப்பானது. உதாரணமாக துண்டு பிரசுரங்கள் முதற்கொண்டு என்னென்ன மூல ஆவணங்களை நாங்கள் வெளியிடுகின்றோமோ அதனை அவர்கள் பெற்றுக்கொண்டு அதில் எந்த மாற்றத்தையும் செய்யாமல் அது தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு அல்லது தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஆவணங்களை தங்களுடைய பேருக்கு மாற்றாமல் அதை இருப்பதை அப்படியே பிரசுரித்து அப்படியே அதை அவர்கள் மக்கள் மத்தியில் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பயன்படுத்துவார்களாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கது. அதல்லாத தமிழ் மக்கள் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் நேரடியான வழிகாட்டலுக்குள் வராமல் தன்னியல்பாக தன்னெழுச்சியாக மக்கள் முன்னெடுக்கிற பிரச்சார நடவடிக்கைகளில் அவர்கள் முன்வைக்கிற கோஷங்கள், சுலோகங்கள் போன்றவற்றுக்கு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொறுப்பேற்காது. இது முதலாவது. இரண்டாவது, நிதி நடவடிக்கைகள் தொடர்பிலும் நாங்கள் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பானது உத்தியோகபூர்வமாக யாரையும் நிதி சேகரிக்க அனுமதிக்கவில்லை. தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற மக்கள் அமைப்பும் அவ்வாறு யாரையும் உத்தியோகபூர்வமாக நிதி சேகரிப்பதற்கு அனுமதிக்கவில்லை. இந்நிலையில் இது ஒரு தன்னெழுச்சியான, தன்னார்வலமான, தன் இயல்பாக வந்த பிரச்சார நடவடிக்கைகளையும் இணைத்து கொண்ட ஒரு தேர்தல் களம் என்ற அடிப்படையில் புலம்பெயர்ந்த பரப்பிலும் தாயகத்திலும் சிலர் தன்னியல்பாக தன்னெழுச்சியாக நிதி சேகரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நடவடிக்கைகளுக்கு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொறுப்பு கூறாது. அவ்வாறான நிதி சேகரிப்பு நடவடிக்கைகளிலும் நிதி கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கைகளிலும் தற்பொழுது அமுலில் உள்ள நிதி சட்டங்கள் மற்றும் தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக இடம்பெற வேண்டும் என்றும், அந்த சட்டங்களுக்கு வெளியே நடக்கக்கூடிய நிதி இடையூட்டாட்டங்களுக்கு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்போ தமிழ் மக்கள் பொதுச்சபையோ பொறுப்பேற்காது என்பதையும் இந்த இடத்தில் வலியுறுத்தி கூற விரும்புகிறோம். நாங்கள் இப்ப இதனால் இதை சொன்னோன்னா நாங்கள் இலங்கை தீவின் சட்டங்களை ஏற்றுக்கொண்டுட்டோம், இலங்கை தீவின் உள் நீதி பரிபாலன கட்டமைப்பை நியாயப்படுத்துகிறோம் என்பதல்ல. நாங்கள் இப்ப இருக்கிறது அந்த கட்டமைப்புகள் என்ற அடிப்படையிலும் இந்த தேர்தல் அந்த சட்டங்களுக்கு அமைவாகவே இடம்பெறுகிறது என்ற அடிப்படையிலும் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாகவும் நிதி கொடுக்கல் வாங்கல் சட்டங்களுக்கு அமைவாகவும் அப்படிப்பட்ட நிதி சேகரிப்பு நடவடிக்கைகளோ அல்லது நிதி கொடுக்கல் வாங்கல் நடவடிக்கைகளோ இடம்பெற வேண்டும். அதல்லாத எதற்கும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொறுப்பு கூறாது. அதுக்கு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் உத்தியோக பூர்வ நடவடிக்கைகள் யாவும் அந்த கட்டமைப்புக்குள் தான் நகழும். அதுக்கு வெளியே நிகழக்கூடிய நடவடிக்கைகளுக்கு இந்த கட்டமைப்பு பொறுப்பு கூறாது என்பதை இங்கே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஓம்
உத்தியோகமா ஏதாவது கணக்கிலக்கம்
இல்லை, நாங்கள் சில கணக்கிலக்கங்கள் கொடுக்கிறோம். அது நிதிக்குழுவின் கணக்கிலக்கம், அது வங்கி கணக்கிலக்கம் இல்லை, தொடர்பு இலக்கம், தொலைபேசி இலக்கம். அதனூடாக வரக்கூடிய நிதியூட்ட நடவடிக்கைகள் வந்து உரிய பகுப்பாய்வு முறைகளுக்கு பின் ஏற்றுக்கொள்ளப்படும்.
உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.